Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலகில் இரட்டை வேடங்களில் அதிக எண்ணிக்கையில் நடித்த பெருமையை நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பெற்றுள்ளார். மக்கள் திலகத்தின் திரை உலக இரட்டை வேட பயணம் முதல் முதலில் 1958இல் தொடங்கியது.
நில் நண்பா, வா.
இதனைத் தொடர்ந்து 1960ஆம் ஆண்டில் வெளியான ராஜா தேசிங்கு என்கின்ற திரைப்படத்தில் ராஜா தேசிங்காகவும் தாவூத் கான் என்கின்ற இரட்டை வேடத்தில் நடித்து பெருமை சேர்த்தார் நமது மக்கள் திலகம்.
அரசாங்கத்தில் வேலையா? நீர் யார்? என் பெயர் தாவூத் கான். செஞ்சி என் தாயகம்.
அந்த காலத்தில் இரட்டை வேட காட்சிகளில் கூட பல்வேறு நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார் மக்கள் திலகம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.